بسم الله الرحمن الرحيم.
இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு கருப்பு பெண்ணை சுட்டிக்காட்டி சொல்வார்கள். அவ்வப்பொழுது அந்த பெண்மணி எல்லாம் கடந்து செல்லும் பொழுது நபித்தோழர்களிடத்தை பார்த்து சொல்வார்கள், சொர்க்கத்து பெண்ணை பார்க்க வேண்டுமா, சொர்க்கத்தில் நடமாடுபவளை பார்க்க வேண்டுமா, அதுவும் அந்த கருப்பு பெண்ணை பார்த்துக் கொள்ளுங்கள். இமாம் புகாரி பதிவு செய்கிறார், இமாம் முஸ்லிம் பதிவு செய்கிறார். நபித்தோழர்கள் ஆச்சரியமாக கேட்பார்கள், கருப்பு பெண்ணான ஒரு அடிமையான பெண் எவ்வாறு சொர்க்கத்திற்குரித்தான பெண்ணாக மாறிவிட்டால்? இப்னு அப்பாஸ் சொல்வார்கள், எங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்தில் ஒரு நாள் இந்த பெண்மணி நபியிடத்தில் வந்தாள். நம் நமது நிலைமையும் வலக்கல் ஜன்னா, அந்த சொர்க்கம் இறங்கிவிட்டால் நாடுகிறான் நபித்தோழர்கள். வலக்கல் ஜன்னா, வலிக்கல் ஜன்னா. ஒரு நபித்தோழி வருகிறாள். இப்னு அப்பாஸ் சொர்க்கத்து பெண்ணை பாருங்கள். நபித்தோழர்கள் கேட்டார்கள், என்ன காரணம் இவள் சொர்க்கத்து பெண்மணி? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்தில் இந்த பெண்மணி நபியிடத்தில் வந்தாள். அல்லாஹ்வின் தூதரே, நான் பிறந்ததிலிருந்து எனக்கு வலிப்பு நோயை அல்லாஹ் அதிகமாக கொடுத்து இருக்கிறார். நான் நடந்து செல்வேன், திடீரென்று எனக்கு ஒரு வலிப்பு நோய் வந்துவிடும், எனது ஆடைகள் எல்லாம் விலக ஆரம்பித்து விடும். அல்லாஹ்வின் தூதரே, அந்த வலிப்பு நோயை நான் நடுத்தெருவிலே நான் அப்படி துடித்துக் கொண்டிருப்பேன். அல்லாஹ்வின் தூதரே, உதுஉல்லாஹ லீ, எனக்காக வேண்டி நீங்கள் பிரார்த்தனை செய்யலாமே, எனக்காக வேண்டி நீங்கள் பிரார்த்திக்கலாமே, நான் ஒரு பெண்ணாக இருக்கிறேன், இந்த வலிப்பு நோயிலிருந்து நான் நீங்குவதற்கும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு எனக்காக வேண்டி நீங்கள் பிரார்த்தனை செய்யலாமே அல்லாஹ்வின் தூதரே. அல்லாஹ்வின் தூதர் ஃபஸக்கத், ரசூலுல்லாஹ் மௌனமாக இருந்தார்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த நபித்தோழி இடத்தில் கேட்டார்கள், உனக்கு நான் ரெண்டு தேர்வுகளை தருகிறேன், உனக்கு நான் இரண்டு தேர்வுகளை தருகிறேன். ஒன்று, நான் பிரார்த்தனை செய்தால், நபியினுடைய இந்த வார்த்தை யார் பிரார்த்திக்கிறார்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரினுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் முழுமையாக ஏற்றுக்கொள்வானோ, யாரினுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் முழுமையாக அங்கீகரிப்பானோ, இந்த உலகத்தில் அஷ்ரஃபுல் ஹல்க், படைப்பினங்களில் மிக சிறந்தவர் ஹபீபுல்லாஹ், அல்லாஹுவினுடைய காதலர் அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் இந்த நேரத்திலேயே உனது நோயை குணப்படுத்தி விடுவான். இது ஒரு தேர்வு. இரண்டாவது, நான் உனக்கு ஒரு தேர்வை தருகிறேன். இந்த நோயோடு நீ வாழ்ந்து கொண்டால், இந்த நோயை நீ தாங்கிக் கொண்டால், வலக்கல் ஜன்னா, உனக்கு சொர்க்கம் இருக்கிறது. நீ எதை தேர்வு செய்கிறாய்? நாம இருந்தால் முதலில் இந்த உலகத்தில் இந்த நோய் குணமாகிக் கொள்ளட்டும், இந்த ஆரோக்கியத்தை கொண்டு நான் இபாதத்து செய்து சொர்க்கத்தை அடைந்து கொள்கிறேன். உடனே அந்த நபித்தோழி சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த நோய் எனது உடம்பிலேயே இருக்கட்டும், நான் சொர்க்கத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறேன். சொர்க்கத்திற்காக வேண்டி வலிப்பு நோயிலே நடுரோட்டிலே விழுந்து அவமானப்பட நான் தயார், ஆனால் அந்த சொர்க்கம் எனக்கு போதும் அல்லாஹ்வின் தூதரே.